Welcome to 5 Minute Videos. Climate சேஞ்சினால இந்த உலகம் எதிர்கொண்டு வரக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் ஒன்று sea level rising, அதாவது கடல் நீர் மட்டம் உயர்வது. Climate change காரணமா இப்போ ஏற்பட்டுட்டு இருக்க இந்த மாற்றம் இதே மாதிரி தொடர்ந்து ஏற்பட ஆரம்பிச்சா இந்த நூற்றாண்டோட மிட்லேயே கடலோரங்கள்ல இருக்க பல்வேறு பகுதிகள் கொஞ்சம் கொஞ்சமா கடல் நீர்மட்ட உயர்வின் காரணமா அழிவை சந்திக்கும்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. இதுல ரொம்பவே பிரச்சனைக்குரிய இடங்களா சில இடங்கள் கண்டறியப்பட்டிருக்கு. அவை எந்தெந்த இடங்கள்ன்றத பத்தி தான் இந்த கவுண்டவுன் வீடியோல நாம பார்க்க போறோம். maldives. இந்திய பெருங்கடல்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன நாடு தான் maldives. இன்னும் சரியா சொல்ல போனா ஒரு சின்ன தீவு கூட்டம் தான் இந்த மாலத்தீவுகள். ஆசியாவில் இருக்கக்கூடிய பிரபலமான டூரிஸ்ட் டெஸ்டினேஷன்ல இந்த மாலத்தீவுகளுக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்கு. அதே மாதிரி டூரிசம் தான் இந்த நாட்டோட முக்கியமான இன்கம் சோர்ஸுமே. இந்த மாலத்தீவுகள்ன்றது கடல் மட்டத்துல இருந்து சராசரியா வெறும் 1.5 மீட்டர் உயரத்துல தான் இருக்கு. இதோட மேக்சிமம் எலிவேஷன் வச்சுக்கிட்டாவே 2.4 மீட்டர்ஸ் தான். இந்த அளவுக்கு குறைவான எலிவேஷனை கொண்ட நாடா இருப்பதால மாலத்தீவுகளுக்கு sea level risingன்றது வரக்கூடிய ஆண்டுகள்ல ஒரு பெரிய தலைவலியா இருக்க போவது உறுதின்னே சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த பிரச்சனை எதிர்காலத்துக்கான பிரச்சனைன்னு மட்டுமே சொல்ல முடியாது. ஏற்கனவே மாலத்தீவுகள் இதனால பாதிக்கப்பட ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். ஆல்மோஸ்ட் 90களுக்கு அப்புறமாவே இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு தான் சொல்றாங்க. அப்போ இருந்தே கடல் நீர் நிலத்தடி நீரோட கலப்பது, கடல் அரிப்பு மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம மாலத்தீவுகளுக்கு இயற்கையாவே அமைஞ்ச ஒரு பாதுகாப்புன்னு சொன்னா இந்த தீவுகளை சுத்தி இருக்க கோரல் ரீஃப், அதாவது பவளப்பாறைகளை குறிப்பிடுறாங்க. ஆனா இந்த பவளப்பாறைகள் சமீப ஆண்டுகள்ல மிகப்பெரிய அளவிலான அழிவை சந்திச்சுக்கிட்டு வருது. 2016-17 டைம்ல எல்லாம் ஆல்மோஸ்ட் 60% அளவுக்கான பவளப்பாறைகள் கோரல் பிளீச்சிங்ன்ற ஒரு பிரச்சனையினால அழிஞ்சு போயிருக்கு. இதனாலேயே கடல் அரிப்புன்ற பிரச்சனை ரொம்ப பெரிய அளவுல மாலத்தீவுகளை பாதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு பக்கம்னா அதிகரிச்சுட்டு வரக்கூடிய கடல் நீர்மட்டம் வேற மாலத்தீவுகளுக்கு ஒரு பெரிய சவாலா உருவாகி நிக்குது. நாசாவோட டேட்டா படியே இதே மாதிரியான ஒரு பிரச்சனை நிலவிட்டு வந்தா ஆல்மோஸ்ட் 2100க்குள்ள மாலத்தீவுகளோட 70% அளவுக்கான நிலப்பரப்பு கடலுக்குள்ள மூழ்கி இருக்குன்னு சொல்றாங்க. இதை வச்சு பார்க்கும்போது மாலத்தீவுகளே இருக்குமான்றது சந்தேகம்தான். kiribati. பசிபிக் பெருங்கடலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி தீவு நாடு தான் இந்த kiribati. மொத்தம் 33 தீவுகளை கொண்டிருக்க இந்த நாட்டோட மொத்த மக்கள் தொகை 2020ஆம் ஆண்டோட சென்சஸ் படி 1,19,000. maldives மாதிரியே இதுவும் ஒரு குட்டி தீவு நாடு தான். ஸோ இதோட லேண்ட் ஏரியாவும் ரொம்ப ரொம்ப குறைவு. இந்த தீவு சம்பந்தமா கிடைக்கக்கூடிய டேட்டாஸை வச்சு பார்க்கும்போது 1990கள்ல இருந்து ஒவ்வொரு வருஷமும் இந்த பகுதியில் இருக்க கடல் நீர் மட்டத்தோட அளவுன்றது 3.2 மில்லி மீட்டர்ன்ற அளவுல அதிகரிச்சுக்கிட்டு வருதான். இதனால கிரிபாட்டியோட கடலோர பகுதிகள் ரொம்ப பெரிய அளவுல பாதிப்படைய ஆரம்பிச்சிருக்கு. சொல்லப்போனா climate change னால முதல்ல பாதிக்கக்கூடிய பகுதிகளில் இந்த கிரிபாட்டியும் ஒன்னா இருக்குன்னு தான் குறிப்பிடுறாங்க. இந்த நூற்றாண்டோட எண்ட்ல, அதாவது 2100ஆம் ஆண்டுக்குள்ள இந்த ஒட்டுமொத்த தீவை கூட காணாம போக வாய்ப்புகள் இருக்குன்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இது ஏதோ எச்சரிக்கையெல்லாம் கிடையாது, கண்டிப்பா நடக்க போற விஷயம் தான் சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே கிரிபாட்டியில விவசாயம் எல்லாம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக ஆரம்பிச்சிருச்சு. இதை உணர்ந்த அந்த நாட்டோட கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போதைக்கு பக்கத்துல இருக்க ஃபிஜி தீவுகள்ல ஒரு தீவை வாங்கி அங்க அந்த நாட்டுக்கு தேவையான காய்கறிகளை எல்லாம் விளைவிச்சுக்கிட்டு வர்றாங்க. ஆனா அதை ரொம்ப நாளைக்கு தொடர முடியாதுன்றது கிரிபாட்டிக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதுக்கு மாற்றா இப்போவே என்ன பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, கிரிபாட்டியோட மக்களை வேறு ஏதாவது நாட்டுக்கு எமிகிரேட் ஆக சொல்லி ஆப்ஷன்ஸை கொடுத்து வர்றாங்க. அண்ட் நிறைய பேர் அதை கன்சிடர் பண்ணவும் ஆரம்பிச்சுட்டாங்க. இருந்தாலும் ஒரு பக்கம் தங்களோட நாட்டை விட்டு கொடுக்கவும் அவங்களுக்கு மனசில்ல. இதனால அங்க நிலைமை மோசமாகற வரைக்கும் வேற ஏதாவது டெம்பரவரியா சொல்யூஷன்ஸை தேடலாமான்னு கூட முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா அதுக்கு ஆகக்கூடிய செலவுகள்ன்றது ரொம்ப ரொம்ப அதிகமாயிருக்கு. இப்போ இல்லைனாலும் இன்னும் ஒரு 30-40 வருஷத்துக்குள்ளேயாச்சு அங்க இருக்க ஒட்டுமொத்த பாப்புலேஷனும் எமிகிரேட் ஆகிறத தவிர அவங்களுக்கு வேற வழியே இல்லைன்னு அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரிய வந்திருக்கு. இதுக்கு நடுவுல உலக வங்கி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மாதிரியான நாடுகள் இந்த கிரிபாட்டியோட சிட்டிசன்ஸை அவங்களோட நாட்டுக்குள்ள குடியேறி வாழ அனுமதிக்கணும்னு சொல்லி எல்லாம் கோரிக்கை விடுத்திருக்காங்க. இதுல நியூசிலாந்து அரசாங்கம் மட்டும் இப்போதைக்கு ஒவ்வொரு வருஷமும் 75 kiribati சிட்டிசன்ஸை அவங்களோட நாட்டுக்குள்ள அலோவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த நிலை கூடிய சீக்கிரத்துல மாற வாய்ப்பு இருக்கு, மாறிதான் ஆகணும். Jakarta, Indonesia. இந்தோனேஷிய தலைநகரமான jakarta எதிர்கொண்டு வரக்கூடிய இந்த கடல் நீர்மட்ட உயர்வு பிரச்சனையை பத்தி நீங்க கண்டிப்பா கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கடந்த சில வருடங்களாவே sea level rising னால ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு மோசமான எக்ஸாம்பிளா இந்த jakarta நகரத்தை தான் குறிப்பிட்டு வர்றாங்க. இங்க பிரச்சனை இப்பதான் ஆரம்பிச்சிருக்கா இல்ல இனிமேதான் ஏற்பட போகுதான்னு கேட்டா அதெல்லாம் கிடையாது. ஏற்கனவே அங்க நிலைமை ஒவ்வொரு வருஷமும் மோசமாகிட்டே தான் வருது. ஜகார்த்தாவோட குறிப்பிட்ட சில இடங்கள்ல எல்லாம் ஏற்கனவே கடல் நீர் உள்ள வர ஆரம்பிச்சிருச்சு தான். இப்படி கடல் நீர் உள்ள வருவதை தடுப்பதற்காக அந்த பகுதிகளில் பெரிய பெரிய சுவர்களையும் எழுப்பி இருக்காங்க. ஆனா அது ஒரு டெம்பரவரியான ரிலீஃப் தான். இன்னும் சில வருடங்கள்ல அந்த சுவரையும் தாண்டி கடல் நீர் வந்துரும்னு தான் சொல்றாங்க. ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் படி 2050 டைமுக்குள்ள ஜகார்த்தாவோட 25% அளவுக்கான நிலப்பரப்பை ஆக்கிரமிக்கக்கூடிய அளவுக்கு கடல் நீர் உள்ள வந்திருக்குன்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஆக்சுவலா ஆசிய நாடுகள்ல கடலோரத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நகரங்கள்ல இந்த ஒரு sea level risingன்ற பிரச்சனை இருந்து வருதுதான். ஆனா எங்கேயுமே jakarta அளவுக்கு மோசமா இல்ல. jakartaவோட இந்த மோசமான நிலைக்கு காரணம் பாஸ்ட்ல அந்த நகரத்தை உருவாக்குவதில் ஏற்பட்ட ஏகப்பட்ட பிரச்சனைகள் தான் இதுக்கு முக்கியமான காரணமா குறிப்பிடுறாங்க. சரியா பிளான் பண்ணாம, ரிசர்ச் பண்ணாம எங்கெல்லாம் கட்டடம் கட்டக்கூடாதோ அங்கெல்லாம் பர்மிஷன் கொடுத்து கட்டடத்தை கட்ட வச்சாங்க. இதனாலேயே அந்த நகரம் மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ளாச்சு. இப்பவும் மழைக்காலங்கள்ல jakarta மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டுட்டு தான் வருது. இதை வச்சு பார்க்கும்போது jakartaவோட இன்றைய நிலைக்கு முழுசுமா climate change மட்டுமே பிளேம் பண்ணிட முடியாது. மனித செயல்பாடுகளுக்குமே இதுல முக்கியமான பங்கு இருக்கு. jakartaவோட எதிர்காலத்தை கருத்துல கொண்டு இந்தோனேஷியன் கவர்மெண்ட் என்ன ஒரு முடிவை எடுத்திருக்காங்கன்னா, இந்தோனேஷியாவோட கேபிட்டலை jakartaவிலிருந்து நுசந்தாரான்ற ஒரு இடத்துக்கு மாற்றி அமைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அதுக்கான வேலைகள்லையும் இந்தோனேஷியன் கவர்மெண்ட் பல வருடங்களாவே ஈடுபட்டுக்கிட்டு தான் வர்றாங்க. உடனடியா இல்லைனாலும் கொஞ்சம் கொஞ்சமா இந்தோனேஷியாவோட தலைநகரத்தை jakartaவில இருந்து நுசந்தாராவுக்கு மாற்றிடுவாங்க. மாத்தி தான் ஆகணும். Venice, Italy. Italy நாட்டில் இருக்க ஒரு முக்கியமான டூரிஸ்ட் டெஸ்டினேஷன் தான் இந்த venice. ஆக்சுவலா இது ஒரே நகரம் கிடையாது. பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி இந்த இடம் குட்டி குட்டி தீவா தான் இருந்திருக்கு. அப்படி இருந்த தீவுகளை எல்லாம் ஒன்றிணைச்சு தான் இந்த veniceன்ற நகரத்தையே உருவாக்குனாங்க. இன்னும் சரியா சொல்ல போனா 126 குட்டி குட்டி தீவுகளை இணைச்சு தான் இந்த veniceன்ற நகரத்தையே உருவாக்குனாங்க. இதனாலதான் இந்த நகரம் முழுக்க நிறையவே வாட்டர்வேஸ் இருக்கு. அதுல படகுகள் மூலமா அந்த நகரத்தையே சுற்றி வர முடியும். இப்படி இருக்க இந்த venice சமீப ஆண்டுகள்ல பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு வருது. Climate change and sea level rising இதுக்கு ஒரு காரணமா இருந்தாலும் அதோட ஸ்ட்ரக்சரே கொஞ்சம் கொஞ்சமா பலம் இழந்துகிட்டு வருதான். ஏன்னா veniceல பார்க்கக்கூடிய பல்வேறு கட்டிடங்களை கடலுக்கு கீழே மரத்தாலான பல்வேறு பீம்ஸ் அமைச்சு அதுக்கு மேலதான் பல்வேறு கட்டிடங்களை அங்க உருவாக்கி இருக்காங்க. இது ஆரம்பத்துல ஸ்ட்ராங்கா தான் இருந்திருக்கு. ஆனா ஆண்டுகள் கடக்க கடக்க அந்த ஸ்ட்ரக்சரும் வீக் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இதனால கடந்த காலங்கள்ல அங்க பல்வேறு முறை மராமத்து பணிகளும் நடத்தப்பட்டு இருக்குதான். இருந்தாலும் அந்த பிரச்சனை அங்க தொடர்ச்சியா ஏற்பட்டுக்கிட்டே இருக்கான். இதுவும் ஒரு பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. இது மட்டும் இல்லாம climate changeனால ஏற்பட்ட sea level rising இன்னொரு பெரிய பிரச்சனையா veniceக்கு மாறி இருக்கு. இங்க இருக்கக்கூடிய கடல் நீர் மட்டத்தோட அளவுன்றது ஒவ்வொரு வருஷமும் 1லிருந்து 2 மில்லிமீட்டர் அளவுக்கு அதிகமாயிட்டே வருதான். இதை வச்சு பார்க்கும்போது 2100ஆம் ஆண்டுக்குள்ள இந்த venice தண்ணீருக்கு அடியில மூழ்கி இருக்கக்கூட வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இந்த இடங்கள் எல்லாம் தான் இந்த நூற்றாண்டுக்குள்ள climate changeனாலையும் அதனால ஏற்படுற sea level risingனாலையும் பாதிக்கப்பட இருக்க சில முக்கியமான இடங்கள். இவை மட்டும்தான் பாதிக்கப்படுமானா அப்படி கிடையாது. கடலோர பகுதிகளில் இருக்க பல்வேறு நகரங்கள் இந்த நூற்றாண்டோட எண்டுக்குள்ளேயே பெரிய அளவிலான பாதிப்பை சந்திச்சிருக்குன்னு சொல்றாங்க. அது ஆசிய நாடுகள்ல இருக்க கடலோர நகரங்களாகட்டும், ஏன் இந்தியாவிலேயே சென்னை, விசாகப்பட்டினம், கொல்கத்தா, கொச்சி, கோவா, மும்பை மாதிரியான பகுதிகள் இந்த climate changeனால ஏற்படக்கூடிய sea level risingனால கண்டிப்பா பாதிக்கப்படும் சொல்றாங்க.
ஸோ இது ஒரு ஆன்கோயிங்கான பிரச்சனை தான். இப்போ இருந்து இதை சரி பண்றதுக்கான நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பிச்சா மேபி இந்த டைமை கொஞ்சம் தள்ளி வைக்க முடியுமே தவிர அதுல இருந்து தப்பிக்க முடியுமான்றது கேள்விக்குரிய ஒரு விஷயம்தான். இதன் மூலமா ஒன்னே ஒன்று மட்டும் தெரிய வருது, நம்மளோட ஃபியூச்சர் ஜெனரேஷன் ரொம்பவே மோசமான ஒரு சூழ்நிலையில தான் வாழ போறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 min videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.